காவல்துறை அதை ஒட்டிட்டு அவர் வீட்டிலிருந்து புறப்பட்டு ஒரு நூறு மீட்டர் தாண்டுவதற்குள்ளாகவே வீட்டுல இருக்கிற ஆட்கள் வெளியில வந்து அவருடைய பாதுகாவலர் என்று சொல்லப்படுகிறவர், அவர் வீட்டுல பணியாட்களாக இருக்கக்கூடிய ரெண்டு பேர் வந்து என்ன பண்றாங்கன்னா அந்த நோட்டீஸை கிழிக்கிறாங்க. உடனே காவல்துறை என்ன செய்யுது, நேரா போய் நீலாங்கரை போலீஸ் ஸ்டேஷன்ல சொல்றாங்க. ஏன்னா வளசரவாக்கம் டிவிஷன் வேற, நீலாங்கரை போலீஸ் டிவிஷன் வேற. நீலாங்கரையிலிருந்து இன்ஸ்பெக்டர் ஸ்ட்ரைட்டா ஸ்பாட்டுக்கு வராரு. என்ன சார் சம்மன் கொண்டு வந்து ஒட்டி இருக்கிறாங்க, அந்த சம்மனை கிழிக்கிறீங்களேன்னு விசாரிக்கிறதுக்காக அவர் வர்றாரு. போய் டோரை தட்டுறாரு, கதவை தட்டுறாரு. கதவை தட்டி உள்ளார போறவரை உள்ளார போக விடாம தடுத்து நிறுத்தினது மட்டும் இல்லாம இன்ஸ்பெக்டர், அதாவது காவல்துறையினுடைய ஆய்வாளரை கீழே தள்ளுற வேலையை அந்த காவலர் செய்யறாரு, அவருடைய பாதுகாவலர்கள் செய்யறாங்க, அவரோடு தள்ளு முள்ளுல ஈடுபடுறாங்க. இது எவ்வளவு பெரிய ஒரு மோசமான அணுகுமுறை. நான் என்ன கேட்கிறேன்னா, நீங்க ஆஜராவதிலிருந்து விலக்கு கேட்கறீங்க, அதை காவல்துறை ஏற்கல. ஏற்கலைன்னு சொன்னா நீங்க அடுத்து காவல்துறை என்ன உத்தரவு பிறப்பிக்குதோ அந்த உத்தரவு தானே நீங்க பின்பற்றி ஆகணும். அந்த உத்தரவை நீங்க பின்பற்றாம காவல்துறை மீதே அடக்குமுறை ஏவுறது அப்படின்னா இது எந்த மாதிரியான ஒரு மோசமான அணுகுமுறையாக இருக்கும்? உங்கள் மீது சொல்லப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டு பாலியல் குற்றச்சாட்டு. நீங்கள் ஒரு பெண்ணை ஏமாற்றி இருக்கக்கூடிய குற்றவாளி. குற்றம் உங்கள் மீது நிரூபிக்கப்பட்டாலும் நீங்கள் குற்றவாளி தான். குற்றம் நிரூபிக்கப்படாமல் நீங்கள் அந்த வழக்கிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக பல்வேறு வழிமுறைகளை கையில் எடுத்தாலும் நீங்கள் குற்றவாளியாகத்தான் பொருள் கொள்ளப்படுவீர்கள். நீங்க நிரபராதின்னு தீர்ப்பு வர வரைக்கும் அப்படித்தான். டூ ஜி ஸ்பெக்ட்ரம் வழக்குல நம்ம பார்த்தோமா இல்லையா? வழக்கு நிரூபிப்பதற்கு முன்பாகவே, தீர்ப்பு வருவதற்கு முன்பாகவே டூ ஜி ஊழல் டூ ஜி ஊழல்னு எல்லாரும் பேசுனாங்கல்ல. அப்ப யாராவது கேட்டோமா, ஏன் சார் டூ ஜி ஊழல்னு பேசுறீங்க, ஊழல் நடந்திருக்கா இல்லையான்னு நீதிமன்றம் சொல்லட்டும் சார், பாட்டியாலா கோர்ட் விசாரிச்சுக்கிட்டு இருக்கு சார்னு யாரும் பேசல. அப்ப seeman இப்ப என்ன சொல்றாரு, என் மீது நிரூபிக்கவே படல, நான் நேர்ல ஏற்கனவே ஆஜராகிட்டேன், என்னை எதுக்கு திரும்ப திரும்ப கூப்பிடுறீங்க? ஏன் ஒரு தடவை தான் கூப்பிடணுமா? இன்னொரு முறை கூப்பிட்டா நீங்க வரமாட்டீங்களா? வழக்கு என்பது ஒவ்வொரு படிநிலைகளாக விசாரிக்கப்படும். இவரை ஒரே நாள்ல உட்கார வச்சு ஒட்டுமொத்தமா விசாரிக்க மாட்டாங்க. இவர் சொல்ற ஸ்டேட்மெண்ட்டை கேட்பாங்க முதல்ல. அந்த ஸ்டேட்மெண்ட்டை கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க புகார்தாரர்கிட்ட, மனுதாரர்கிட்ட கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. அப்புறம் அவர் சொல்ற ஸ்டேட்மெண்ட்டை இவர்கிட்ட வச்சு கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. இதுதான் குறுக்கு விசாரணைகள் எல்லாம் நடக்கும். இதெல்லாம் நடந்து முடிஞ்ச பிறகுதான் இவர் இத்தனை முறை ஆஜராகி இருக்கிறாரு அப்படின்னு சொல்ல முடியும். ஒரே ஒரு தடவை தான் வளசரவாக்கத்துக்கு போயிருக்காரு.